இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு ஆஃபர் ரேட்டில் உண்டான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடலும் உள்ளாடையிலேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா எங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் 4ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறி கீழவாசல் பஸ் ஸ்டாப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டாலே கண்டிப்பான முறையில் நம்ம கடை வாசலே இறக்கி விட்டுருவாங்க. தொடர்ந்து வீடியோவில் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் வருதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன ரேட் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வெறும் 200 ரூபாய்க்கு உண்டான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். இது யாருக்காக போட்டிருக்குன்னா இந்த லீவு டயத்துக்காக அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக மட்டுமே போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான டாப் கலெக்ஷன்ஸ் ஆஃபர் ரேட். ஓகேவா?
ஓகே.
என்ன rate?
Offer rate.
Offer rate. இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து நான் உங்களுக்கு காமிக்க போகிற கலெக்ஷன்ஸை பாருங்க. வெறும் 200 ரூபாய்க்கு உண்டான tops collections,
Umbrella.
umbrella tops, Alia cutting tops இருக்கு, அம்பர்லா கட்டிங் டாப்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
அம்பர்லாவா ஆலியா கட்டிங்க?
ஒவ்வொன்றா காமிக்கிறேன், அவசரப்படாம பாருங்க. ஓகேவா? செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன். பாருங்க, சூப்பர் டிசைன் 200, செமையா இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்க. இதெல்லாம் காலர் வச்சு சூப்பரா இருக்கு அக்கா உங்களுக்கு, என் தங்கச்சி உங்களுக்கு செமையா இருக்கா?
முந்தி சட்டமணி
எப்படி இருக்கு?
சூப்பர்.
இதுதான் டாப்ஸ் 200. அடுத்தடுத்து நம்ம வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இன்னுமே ரேட்டு கம்மியாகும், பொருள் வந்து தரமாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். இது போக வந்து ஆஃபர் பிரைஸில் நம்ம அப்பப்போ போட்டுக்கிட்டு இருப்போம். அதை நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இது எல்லாமே சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன். வெறும் 200 ரூபாய்க்கு உண்டான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்.
பாதி அந்த மாதிரியா?
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது எவ்வளோன்னு பாருங்க.
நான் தான் சொல்றேன், உடச்சு காமிங்க.
அதே 200க்கு எப்படி இருக்கு பாருங்க.
அல்ல அப்படியான்னு கேட்டேன், அதான் வேணாம். நான் அதைத்தான் புரிஞ்சு கேட்டேன்.
சூப்பராக இருக்கா?
போன வாரம் ராஜ்மகால்ல அது சட்டை முந்தி உடச்சு காமிடா, நாங்க எடுத்துக்கிறோம்ல, உடச்சு காமிடா.
ஓகே,
ஓகே,
இங்க பாருங்க எப்படி இருக்கு.
செமையாக இருக்கு.
அடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸ் பிரம்மாண்டமா வந்திருக்கு. எடுத்து கட்ட தயாரா, எடுத்து உடுத்துறதுக்கு யூஸ் பண்றதுக்கு தயாரா அப்படின்னு தம்பி கேள்வி கேட்கிறேன்.
தயார் நீ.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நீ
இல்லை,
ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்
ஆமாம்
இருக்கு பாருங்க.
ஆமாம், இதுதான் உடம்பு. என்னடா
இங்க இருங்க, அம்பர்லா, அம்பர்லா கட்டிங்.
இது எடுக்கிறீங்களாம்மா? ஆமாம், அது வேணும், இது வேணும். இந்த இதான பாத்தீங்க, இது இல்ல, இது பாத்தீங்க.
சூப்பரா இருக்கு. நீ
இங்க இருங்க,
இது என்ன ஒண்ணும் இல்லம்மா.
செமையா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
என்ன ரேட்டுன்னு?
200.
இந்த இதை வேணும் கொடுத்துருக்கீங்க.
ஓகே,
இந்த ப்ளூ பாக்குறீங்களாம்மா? அதே மாதிரி
இந்தாங்க, எப்படி இருக்கு பாருங்க.
அது மேல அந்த வெள்ளை கலர், அதே அது பக்கத்துல அதே இது நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஒரு அரக்கு கலரு சூப்பராக இருக்கு. இந்தாங்க, my blue, ink blue.
ம்
Umbrella கட்டிங்னே அண்ணனே, அம்பர்லா கட்டிங்கில் சூப்பர் டாப்ஸு 200 ருபீஸுக்கு நம்புவீங்களா?
ம் ஃபுல்லாக கட்டிங் 200 பிரிண்டிங் வேறு.
பிரிண்டிங் அச்சா பிரிண்டிங், பகுத்துமே அச்சா பிரிண்டிங்.
ம்
இதா இருங்க, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பிரமாதமான கலெக்ஷன்ஸு. நான் வியாபாரத்துக்காக சொல்கிறது கிடையாது. இங்கே இருக்கு,
ம்
இந்த கலர் பாருங்க, டிசைன் பாருங்க,
ம்
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இந்தா இருப்பாங்க, சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க,
Okay
இதையும் பாருங்க, செம கலெக்ஷன்ஸ்னு. டாப்ஸ் எடுக்கிற பெருசு கிடையாது. நான் அந்த பள்ளியிடம், அதாவது பார்த்தீங்கன்னா காலேஜு ஸ்கூல் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீ அடுத்து ஓப்பன் ஆகும். இந்த ஃப்ரீயான இருக்கிற டயத்தில் ஹாஸ்டலுக்கு போகக்கூடியவங்க, அதாவது இப்போ 12th முடிச்சு காலேஜுக்கு போகக்கூடியவங்க, ஹாஸ்டலில் சேரக்கூடியவங்க எல்லா டாப்ஸும் இந்த மாதிரி இப்போவே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. விலை கம்மியாக ஆஃபரில் போட்டிருக்கு. இது யாருக்காக போட்டிருக்குன்னா இந்த லீவு டயத்துக்காக அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக மட்டுமே போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான டாப் கலெக்ஷன்ஸ் ஆஃபர் ரேட். ஓகேவா?
okay.
என்ன rate?
Offer rate.
Offer rate. இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அதை புரிஞ்சுக்குங்க. அதனால் எங்கே இருக்கக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், 10th முடிச்சு 11th போகிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், 11th முடிச்சு 12th போகிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், காலேஜ் செகண்ட் இயர் போகிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே உண்டான ஒரு அருமையான ஆஃபர் தாங்க.
ம் ம்.
இதுவரைக்கும் போடாத ஆஃபர். இங்கே இருக்கு தாங்க. எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு நீ.
Coat model.
Coat model. என்ன மாடல்? என்ன மாடல்?
Coat model.
இங்கே இருங்க. மாடல் ரொம்ப சிம்பிளாக அழகாக கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க?
அழகாக கொடுத்துருக்காங்க. ம்
இதையும் பாருங்க.
ம்.
கலெக்ஷன்ஸ் நீட்டாக இருக்கும். எப்படி இருக்கும்? இதான் எப்படி இருக்கு பிரிண்டிங்?
நல்லா இருக்கு.
Chemical printing,
சூப்பரா இருக்கு நீ.
chemical
printing.
embroidering, neck டிசைன்ஸில் எம்ப்ராய்டிங். இந்தாருங்க.
ம்
இந்தா அழகுடா அழகுடா. இந்த இருக்கு பாருங்க. Super collections.
ஏகப்பட்ட மாடல். இப்போ நம்மகிட்ட இருந்த கலெக்ஷன்ஸில் கொஞ்சமாக ஒரு பகுதி மட்டும் சிம்பிளாக காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு நிறையவே வந்துகிட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸ்லேயே நம்ம தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள். கஸ்டமர்ஸ் எல்லாமே சாரசாரையாக நேரடியாகவும் ஆன்லைன் மூலியமாக வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. Thank you, bye. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து வெளியூர்காரங்க யாராவது வர்றதா இருந்தால் நீங்கள் மதுரைக்குள்ளே எந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் 4ஆம் நம்பர் பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறி கீழவாசல் பஸ் ஸ்டாப்னு சொன்னால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடை வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஷேர் ஆர்டரில் வந்தீங்கன்னா 20 ருபீஸ் தான் ஆகும். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சூப்பராக பிரமாதமாக பெண்களுக்கான ஒரு ஜவுளியகம் அப்படின்னே நீங்கள் வச்சுக்கலாம். இன்னர்ஸில் இருந்து உங்களுக்கு பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எப்படி பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டில், அதாவது ரொம்ப கம்மியான ரேட்டு, ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் ஆதரவு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக நம்ம நிறைய சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கு இல்லையா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் அப்படின்னு மெசேஜ் மட்டும் போட்டுட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. நீங்கள் ஹலோ அப்படின்னு சொல்லி ஒரு கால் பண்ணி பேசுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரிப்ளை வரும். அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நம்ம சேனலு, இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். உள்ளூர்காரங்க வெளியிருக்காங்க, யார் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். Thank you, bye.